உணவு டெலிவரி செய்யக்கூடிய அந்த நபர் வந்து சரியான அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி வந்துடுறாரு. அந்த கேட்டின் கதவை வந்து தட்டுறாரு. ஸோ தட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த நபர் வர்றதுக்குள்ளே அந்த உணவை வந்து பேக்லேருந்து நம்ம எடுத்து வச்சிடணும்னு சொல்லிட்டு வேகமாக எடுத்துகிட்டு இருக்காரு. ஆனால் உண்மை என்னன்னா, இவர் வந்திருக்கிறது கொஞ்சம் லேட்டாக வந்திருக்காரு. இந்த கோபத்தில் தான் அந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வேகமாக அந்த கஸ்டமர் வெளியில் வராங்க. இவ்வளோ லேட்டாக வரீங்கன்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த உணவை வாங்கி பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த உணவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லீக்காக இருக்குது. ஸோ ரொம்ப கோபம் அதிகமாகுது. ஏற்கனவே கோபமோடு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா அதிகமான கோபம் உருவாகுது, வெறுப்பு உருவாகுது. வாங்க மறுக்கிறாங்க. இந்த உணவை நான் வாங்க மாட்டேன், நீயே கொண்டு போயிடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த டெலிவரி பாய் வந்து கெஞ்சறாரு, தயவு செய்து வாங்கிக்கிங்க, மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை வாங்க மறுக்கிறாங்க. கோபம் அதிகமாயிட்டே இருக்குது. இந்த கோபம் அதிகமானோன்னே இவங்க என்ன செய்கிறாங்கன்னு பாருங்க. தூக்கி வீசிடுறாங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு வருத்தப்பட்ட இந்த நபர் வந்து என்ன செய்கிறாருன்னு பாருங்க. அந்த உணவை அவரே சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த இடத்துல நீங்க ஒன்று கவனிக்க மறந்துருப்பீங்க. அந்த பெண்மணி கோபத்தில் அந்த உணவை தூக்கி வீசினாங்க இல்லையா, அப்போ அவங்களுடைய கழுத்தில் இருந்த அந்த தங்க செயின் கூட கீழே விழுந்திருக்கு. அதை பார்த்த உடனே அவர் என்ன செய்யறாருன்னா அதை எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு பாருங்க. திரும்பவும் அந்த கஸ்டமரை திரும்ப அழைக்கிறாரு, அந்த பெண்மணியை திரும்ப அழைக்கிறாரு. ஆனால் ஏற்கனவே கடும் கோபத்தில் வெறுப்பில் உள்ளே போன அந்த பெண்மணி இவ்வளவு சொல்லி இந்த நபர் வந்து திரும்பவும் நம்மளை தொந்தரவு பண்ணுறாருன்னு சொல்லிட்டு கடும் கோபத்தோட அவங்க வெளியில் வராங்க. கோபத்தின் உச்சியில இருந்த அந்த பெண்மணி அந்த நபர் அந்த தங்கச்சியினை கொடுத்த உடனே அத்தனை கோபமும் அத்தனை வெறுப்பும் ஒரு நொடியில சுக்குநூறாகி போய் தான் செய்தது எவ்வளவு பெரிய தவறுன்னு உணர்ந்த அந்த தருணம் தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ நாம் எப்படி ஒருத்தருக்கு பிஹேவ் பண்ணுறோம், நமக்கு ஆப்போசிட்டில் எவ்வளவு பெரிய கோபக்காரராக இருந்தாலும் சரி, எவ்வளவு வெறுப்புணர்வோடு இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய நன்னடத்தை வந்து உங்களுடைய நல்ல குணம் எப்படி இன்னொரு மனிதனை அழகாக்கிறதுங்கிறத பாருங்க. இப்போ அந்த பெண்மணி பாருங்க, அவங்க தண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இவங்க தூக்கி வீசின அந்த பார்சலுக்கான காசும் அதுக்கு டிப்ஸு சேர்த்தியுமே கொடுக்குறாங்க, மன்னிப்பும் கேட்குறாங்க. கண்டிப்பாக அந்த பெண்மணி தான் செய்த தவற அந்த நொடியிலே உணர்ந்துட்டாங்க. ஸோ ஒரு அழகான ஒரு நன்னடத்தை, நல்ல குணாதிசயம் இருக்கக்கூடிய ஒரு மனிதனால நிச்சயமாக எப்பேற்பட்ட கோபக்காரனையும் வெறுப்புணர்வோடு இருக்கிறவரையும் கூட ஒரு நொடியில மாற்ற முடியுங்கிறதுக்கான சாட்சி தான் நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது. மாற்றம்ங்கிறது முதல்ல நமக்குள்ள ஏற்படணுங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருமே புரிஞ்சுக்கணுங்க.